உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என திருச்சியில் அமைச்சர் கே என் நேரு பேட்டியளித்துள்ளார்.
திருச்சி மாநகரம் உறையூர் பகுதிக்குட்பட்ட எட்டு மற்றும் ஒன்பதாம் வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு நேரில் பார்வையிட்டு மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் கே என் நேரு, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டுகள் வெளியே வராமல் தற்போதுதான் வெளியே வந்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தேர்தலுக்காக என கூறும் எடப்பாடி பழனிசாமி தற்போது வெளியே வந்துள்ளது தேர்தலுக்காகத்தான். மக்கள் ஐந்தாண்டு எங்களுக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளார்கள். ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக மக்கள் தேவையானதை தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். மக்களிடம் நல்ல ஆதரவு இருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை மக்கள் யாரும் குறை கூறவில்லை. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஓரணை தமிழ்நாடு மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதால் எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சம் வந்துவிட்டது. அதனால் இந்த திட்டங்களை அவர் விமர்சனம் செய்கிறார். எதிர்க்கட்சி தலைவரான பின்பு அவர் மக்களை சந்திக்காமல் தற்போது அவர் வெளியே வந்துள்ளார். அவர் இந்த திட்டங்களை விமர்சிப்பது நியாயமா? வட மாநில மக்கள் இன்று இருமொழி கொள்கைக்காக போராடுகிறார்கள். காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி செய்த பொழுது திமுக அவர்களுடன் கூட்டணியில் இருந்தது. தமிழ்நாட்டிற்கு தேவையானவற்றை திமுக அரசு கேட்டபோது அவற்றை காங்கிரஸ் அரசு செய்து கொடுத்தது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த போதும் மத்தியில் ஆட்சியில் இருந்த பாஜக தமிழ்நாட்டிற்கு தேவையான எதையும் செய்யவில்லை என தெரிவித்தார்.